பிக் பாஸோட அன்சீன் ப்ரோமோ வந்திருக்கு. அதுல பார்வதி விசஸ் திவ்யா இடையே ஒரு மோதல் ஆரம்பிச்சிருக்குது. ரெண்டு பேரும் கான்வர்சேஷனா தான் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுல ஒரு பாயிண்ட் கான்வர்சேஷன் கேட்க முடியாம மாத்தி மாத்தி இருக்கிற ஈகோ கிளாஸ் வருது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து லைவ்ல வந்து ஒரு பக்கம் கமருதீன் சில விஷயங்கள் வந்து கனிக்கிட்டையும் விக்ரம் கிட்டையும் வந்து திவ்யாவை பத்தி சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கார். அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சு. அமித் அவர்கள் போய் பார்வதி கிட்ட சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கார். இது இப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோன்ற மாதிரி. இது மூணு விஷயத்தும் இந்த வீடியோல பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்க பண்ணுங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ என்ன பண்றாங்க, பார்வதி திவ்யா வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்காராங்க. ஸோ பார்வதி ஒரு 2 நாளாவே வந்து திவ்யாவை வாண்டடா ட்ரிகர் பண்ணணும், அந்த டாஸ்க்லையும் ட்ரிகர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சில முயற்சிகள் எடுத்தாங்க. வாலண்டியரா தான் பண்ணாங்க. இன்டென்ஷனலா பார்வதி போயிட்டு திவ்யாவை ட்ரிகர் பண்ணாங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது, மாற்றே கருத்தே கிடையாது. இந்த வாரம் டோட்டலி 2 பிரச்சனை இருக்கு திவ்யாவுக்கும் பார்வதிக்கும். ஸோ அந்த டாஸ்கில் ட்ரிகர் பண்ண மூமெண்ட் ஒன்று, நேற்று போயிட்டு அந்த ஃபுட் இஷ்யூல நடந்தது 2. ஓகேவா? இந்த இடத்துல எதை பத்தி பேசுறாங்கன்னா அந்த ட்ரெஸ், இந்த டாஸ்கோட மேட்டரை பத்தி தான் பேசுறாங்க. பார்வதி என்ன சொல்றாங்க, நீங்க பண்ண அந்த கேரக்டர் ரோல் இருக்குல்ல, அந்த கரகாட்டக்காரன் ரோல் இருக்கு இல்லையா, அந்த ரோலை பத்தி பார்வதி பேசுறாங்க. அந்த ரோல்ல நீங்க டான்ஸ் ஆடல, இது பண்ணலன்ற மாதிரி பார்வதி ட்ரிகர் பண்ணாங்க. அது வாலண்டியரா தான் பண்ணாங்க. அதை சொல்ல வராங்க. உடனே என்ன பண்றாங்க, ஸோ இவங்க ஒன்று சொல்ல திவ்யா இன்டரப்ட் பண்ண அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுல என்னன்னா, ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறோம்னா முழுசா அவங்க பேச விட்டுட்டு நம்ம அதை கேட்கணும். இல்லை ஒவ்வொரு பாயிண்டா சொல்லுங்க, நீங்க பேசுங்க நான் பேசுறேன் அப்படின்ற ரீதியில போகணும். ரெண்டு ஆப்ஷன், ஒன்று முழுசா கேளுங்க, இல்ல ஒரு பாயிண்ட் முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறேன், அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்ற மாதிரி ஒன் பை ஒன்னா போகலாம். இதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். இவங்க பார்வதி ஒன்று பேசும்போது அது நடுவில் எவ்ரி டைம் நீங்க பிக் பாஸ் சொல்றதை கேட்டீங்களா, அதை ஃபாலோ பண்ணிட்டீங்களா, இது பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க. உடனே ஆமாங்க அதான் உங்ககிட்ட எதுவுமே பேச முடியல. என்னன்னா பார்வதி ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண வராங்க, உங்ககிட்ட எதுவுமே பேச முடியலங்க, ஒரு கான்வர்சேஷனே வர மாட்டேங்கிற, எப்படி உங்ககிட்ட பேசவே முடியல என்னால, அதை இது பண்ணவே முடியல, பில்டப்பே பண்ண முடியல, ஒரு கான்வர்சேஷனே நீங்க வைக்க மாட்டேங்கிறீங்க, இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்கன்றது. ஸோ திவ்யாவை பொறுத்தவரையும் என்னன்னா, ஒருத்தவங்க கூட 1 vs 1 conversation வச்சிருந்தா அது 1 vs 1ல தான் போகணும். ஆனா இன்னொரு ஆள் நடுவுல வந்து ஒரு கேள்வி கேட்டா இருங்க இதை முடிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கான்வர்சேஷன் நீங்க வரமாட்டேங்கிறீங்க அப்படின்றத சொல்றாங்க. ஓகே. அடுத்து அக்யூசேஷன். நீங்க அக்யூசேஷனை மட்டும் கிளியர் பண்ண மட்டும்தான் வரீங்க. எப்படி கான்வர்சேஷன் வர மாட்டேங்கிறீங்க. உங்க மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வச்சா அந்த குற்றச்சாட்டை கிளியர் பண்ண மட்டும் தான் வரீங்க. ஆமாங்க, இப்போ நீங்க என் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்கன்னா அதை கிளியர் பண்ண வேண்டியது யாருடைய கடமை? ஸோ இதே பார்வதி மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாலும் பார்வதி கிளியர் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க, எல்லாருமே பண்ணுவாங்க. ஸோ ஒரு குற்றச்சாட்டு எல்லார் மேலேயும் வச்சாலுமே அந்த வீட்டில் எல்லாரும் கிளியர் பண்ண தான் ட்ரை பண்ணுவான். அதுதான் நேச்சர்.
அது மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ எல்லாரும் அதான் பண்ணுவாங்க. ஓகேவா? உடனே வந்து நீ சொன்ன அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்ல வராங்க பதிலே. ஸோ உங்க பேசுறதை கேட்கறதுக்கு எனக்கு பொறுமை இருக்க மாட்டேங்குது. எப்படி பார்வதி உங்க பேசுறதை கேட்கறதுக்கு எனக்கு பொறுமை இருக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றத ஓப்பனா போட்டு உடைச்சிடுறாங்க. ஓகே, உடனே இவங்க என்ன சொல்றாங்க, திவ்யா உங்களுக்கு இது பாருங்க, நீங்க உங்களுக்கு பொறுமை இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்க ஒரு விதமா பேசுவீங்க, நான் ஒரு விதமா பேசுவேன், எல்லாரும் ஒவ்வொரு விதத்துல பேசுவாங்க, ஒவ்வொரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவாங்க, அதை ஏங்க பேசுறீங்கன்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. Exactly right. ஏன்னா பார்வதி ஒரு விதமா இருக்கும், திவ்யா ஒரு விதம் தான். என்ன திவ்யா கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, அப்படியே அந்த காலை 6 மணி ஆச்சு அப்படின்ற ட்ராக்ல வருவாங்களே, அதை தான் இங்க பார்வதி பேசுறாங்க. ஏன்னா நீங்க பெருசா லென்த்தியா போவீங்க, அதெல்லாம் என்னால ஹேண்டில் பண்ண முடியாது. அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும் பார்வதி, இந்த கான்வர்சேஷனே வந்துருக்கூடாது. திவ்யா இப்படிதான் பேசுவாங்கன்னு தெரியும் பார்வதிக்கு, ஆப்வியஸ்லி தெரியும். தெரிஞ்சு திவ்யா கிட்ட வரக்கூடாது. வந்து நீங்க கான்வர்சேஷன் வந்து உட்கார்ந்து நீங்க பேசுறீங்கன்னா அப்ப திவ்யா பேசுறதை நீங்க கேட்க தான் செய்யணும். அது ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும். ஏன்னா நீங்க தெரியாம வரல, தெரிஞ்சு வரீங்க. தெரிஞ்சு வந்தீங்கன்னா அப்ப நீங்க கேளுங்க. நீங்க உங்க தரப்ப சொல்லிட்டீங்கன்னா அவங்க தரப்ப அவங்க சொல்லணுங்க. நீங்க உங்களுக்காக பேசும்போது அவங்க அவங்களுக்காக பேசக்கூடாதா என்ன? பேசுறதுக்கான ரைட்ஸ் இருக்கு, அது தெரிஞ்சுதான் வரீங்க. உடனே பார்வதி என்ன பண்றாங்க, கடுப்பாயிட்டு என்ன பண்றாங்க, கொஞ்ச நேரம் சாப்பிட்டு வரேன். பார்வதிக்கு இது ஒரு ரொம்ப மோசமான விஷயம் இருக்குது பார்வதி கிட்ட. எப்பவுமே அடுத்தவங்க ஏதாவது ஒரு பாயிண்ட்டை வச்சு லாக் பண்றான், பாயிண்ட்டை வச்சு பேசுறான்னும் போது வாக் அவுட் பண்ணிருவாங்க. ஒரு இம்பார்ட்டன்டான கேள்வி வரும்போது பிக் பாஸையுமே அப்படிதான், மேக்கப் போட்டிருக்கும்போது இருங்க பிக் பாஸ் வரேன்றது, ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்கும்போது அப்படியே எஸ்கேப் ஆகுறது, சாப்பிட்டு வரேன் குளிச்சுட்டு வரேன்ற மாதிரி இது வேணுத்துக்கிட்டே பண்ணுவாங்க. ஆனா அவங்க பேசும்போது மட்டும் நம்ம என்ன வேலையை விட்டுட்டு பேசணும். ஆனா மத்தவங்க பேசும்போது அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் பேசுவாங்க போல இருக்கு. ஸோ இது not acceptable. அவங்க வாலண்டியரே எழுந்து போனோடனே காண்டாயிட்டாங்க. இது சாப்பிட்டு வரேன், தூங்கிட்டு வரேன், படுத்துட்டு வரேன், என்னது இது? டிஸ்கஷன்ல கூட காடு பேச தெரியல உங்களுக்கு, புரியல உங்களுக்கு, என்கிட்ட வேற பேசுறீங்களான்ற மாதிரி திவ்யா ஒரு மொக்க பண்ணி அனுப்புறா. இதுல ரெண்டு பேர் மேலேயும் பிரச்சனை இருக்குது. ஆக்சுவலா ரெண்டு ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட்ல அந்த ட்ரெஸ் மேட்டர்லாம் டாஸ்க்ல எடுத்துன்னு வந்து பண்ணது பார்வதியோட தப்பு. ரெண்டாவது மேட்டர்ல அந்த சாப்பாடு மேட்டர்ல சாப்பாடு தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் உங்களோட பிரச்சனைகள்லாம். ஏன்னா நீங்க குக்கிங் டீம், அதுல திவ்யா மேல பிரச்சனை இருக்கு. ஸோ அதுல ரெண்டு மேலேயும் இதுல தப்பு இருக்குன்றதை சொல்றேன். ஸோ திவ்யாவும் பேச விட மாட்டாங்கன்றது ஒண்ணு, அதுல பார்வதியும் கேட்க தயாரா இல்லாம அவங்க பாயிண்ட் மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணி பார்வதியும் அவங்க தரப்பு கிளியர் பண்ண தான் ட்ரை பண்றாங்க. ரெண்டு பேருமே தப்பு இருக்குன்றது தான் என்னால பார்க்க முடியுது. இது ஒண்ணு. அடுத்து லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா அமித் வந்து ஒரு சில அட்வைசஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. எனக்கு என்னமோ நீங்க ரெண்டு பேர் பண்ண தப்பு, ஆக்சுவலா அது வந்து கமருதீனுக்கு ஒண்ணு போயிருக்கலாம், அவன் யாருமே இல்லை இதெல்லாம் இல்லைன்னு சொல்றான், கமருதீனுக்கு அது போய் சேர்ந்துருக்கலாம் அந்த ஒரு விஷயம், அந்த 24 மணி நேரம் இல்ல கனிக்கு போய் சேர்ந்துருக்கலாம், அது ரெண்டுமே ஒரு பாசிட்டிவா இருந்திருக்கும், வேற மாதிரி இருந்திருக்கும். உங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது கனி அண்ட் கமருதீனுக்கு ஒரு பாசிட்டிவா ஒரு நல்ல ரீச்சா இருந்திருக்கும் பார்வதின்றத பார்வதி கிட்ட சொல்றாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இந்த இன்சிடென்ட்ல இருக்காங்களே. இன்னொரு பக்கம் கனி வந்து ஒரு பாயிண்ட் உள்ள உட்காந்து பேசுறாங்க விக்ரம் கிட்ட.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு கிளாரிஃபை பண்ணும், இதெல்லாம் பண்ணும், அதெல்லாம் பண்ணோம்னா என்ன கதை இது? அப்ப நீங்க தானே இந்த வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் தெரிஞ்சு என்னென்ன நடக்கும் ஏது நடக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சு பண்ணிட்டு இது எப்படி நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க, இதெல்லாம் பண்றீங்கன்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஓகே, எப்படி தெரிஞ்சு பண்ணிட்டு ஏங்க இதை ஒரு ரீசனா எடுத்துட்டு வரீங்கன்னும் போது அதுவும் வேலிடா தானே படுது. தெரிஞ்சு தெரியாம பண்ணிருந்தா பரவாயில்ல, எல்லாமே நீங்க தெரிஞ்சு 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 தான் பண்றீங்க, அதுக்கான கான்சிக்வன்ஸை நீங்க தானே ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றது லாஜிக்கா தான் கரெக்டா இருந்துச்சு கனி சொன்ன பாயிண்ட். அதுல மாற்று கருத்தே இல்லை. அடுத்து என்ன பண்றாரு விக்ரம் வந்து ஏதோ வளர்ப்பை பத்தி பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் சோசியல் மீடியாலாம் பரவிட்டு இருக்கு. என்னடா வளர்ப்புன்னு போய் செக் பண்ணா, ஸோ பார்வதி இப்படி வளர்த்துருக்காங்களே, அவங்க அம்மாவை பார்க்கணும், பார்வதி வளர்த்த அம்மாவை பார்க்கணுன்ற மாதிரி ஒரு கவுண்டர் டைலாக்காம், ஃபன் டைலாக்காம். இருந்தாலும் அதை பேசியிருக்க வேண்டாம் அப்படின்றதான் என்னோட தரப்பு. பேசக்கூடாது, அது அவங்கவுங்க விருப்பம், அவங்க எப்படி இது பண்றாங்கன்றது அவங்க கையில இருக்கு. ஓகே, அது ஒரு ஃபன்னி டைலாக்கை தான் போட்டார். பட் இருந்தாலும் அந்த டைலாக் வந்து not good அப்படின்றது சொல்லிக்கிறேன். ஓகே, இது ஒண்ணு. அடுத்து கமருதீன் வந்து திவ்யா கூட இருக்கிற நடந்த பிரச்சனை இதெல்லாம் இருக்குது, அவங்க என்ன இப்படிலாம் பேசுனாங்க போன வாரம், இதெல்லாம் பண்ணாங்க, அதுல வந்து அவங்க ஒரு டோன் கார்டு எடுக்கிறாங்க, வோக்கல் கார்டு இருக்காங்க, அந்த வோக்கல் கார்டு எடுக்கிறது எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் சொல்லும்போது அப்போ அட்வைஸ் பண்றாங்க. யாருவே ஐயோ பேர் வர விக்ரமே, டேய் இந்த வீட்டுல எல்லாரும் ஒவ்வொரு விதமா தான்டா இருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பார்த்து பார்த்து நடந்துக்கணும் கமருதீன், அது ஒண்ணுமே பண்ண முடியாது, எல்லாமே ஒரே மாதிரி இருந்துட்டா எப்படி இது, அப்பெல்லாம் இருக்க முடியாது அப்படின்றது தான் நான் சொல்றேன் அப்படின்றத நீ புரிஞ்சுக்கோன்ற மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்து அட்ரஸ் பண்றேன். இதுக்கு நடுவுல வந்து பொண்ணுங்க மேட்ரு, அதுல ஒரு பாயிண்ட் கேட்டிருப்பான். என்னன்னா எஃப்ஜே டீல் பண்றதும் என்ன டீல் பண்றதும் வேற மாதிரி இருக்குது, அது எல்லாரும் ஒரே மாதிரி டீல் பண்ண வேண்டியதானே. இதே ஆதிரை எஃப்ஜே போய் கேட்கல, என்ன மட்டும் கேட்டாங்க, அவனும் தான் லூசுன்னு சொன்னான், அதை கேட்கல என்ன மட்டும் கேட்கறாங்களேன்னும் போது கரெக்ட், அது அவங்களுக்கு கேட்கவே இல்லை போல, அதை எஃப்ஜேவுமே கேட்டிருக்கணும், அதை கேட்காம மட்டும் அவங்க தப்பு. இதை வந்து எஃப்ஜே நடத்துற விதம் என்ன நடத்துற விதம் வேற மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்றது ஓகே, நியாயமா இருக்கு. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணணுன்றது ஒரு நியாயமா இருக்கு. இதுக்கு நடுவுல வந்து பெண்களுக்குள்ளதான் அதிகமா சண்டை வருது, ஆண்களுக்குள்ள சண்டை வரலன்ற மாதிரி விக்ரம் கிட்ட சொன்னா, டேய் நல்ல வேலை கனி இருக்கும்போது சொல்ல, கனி இருக்கும்போது சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ரிவர்ஸா தெரிஞ்சிடும், நீ சொல்ற பாயிண்ட்லாம் டிவியேட் ஆயிட்டு வேற மாதிரி போயிடும், நீ பேசுறதெல்லாம் ஓகே, அதை எங்க பேசணும் எப்படி பேசணும்னு பார்த்து புரிஞ்சு பேசுறா கமருதீன் அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இப்ப லைவ்ல ஒஸ்ட் பர்ஃபார்மரா யாரை தேர்ந்தெடுக்கலான்ற மாதிரி கனி உட்காந்து ஒவ்வொருத்தரா டிஸ்கஸ் பண்றாங்க. ஐ மீன் என்னன்னா திவ்யாக்கும் பார்வதிக்கும் நேற்று ஒரு பிரச்சனை இல்லை, அந்த பிரச்சனையை டிஸ்கஸ் பண்ணிட்டு சுபிக்ஷா வந்து அங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல எஃப்ஜே வந்து அந்த டீம் விட்டு வெளியே போனது, அந்த ரியாக்ஷனோட பல தருணங்கள் லைவ்ல பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.